அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம மார்கழி மாதத்துடைய சிறப்பையும் நினைத்ததை நிறைவேற்றும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். தமிழ் வருடத்துல 9வதா வரக்கூடியது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம்ங்கிறது இறைவனுக்குரிய மாதமாவும் சொல்லப்படுது. மற்ற மாதங்கள்ல ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததா இருக்கும். ஆனா மார்கழியில மட்டும்தான் அந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாவே போற்றப்படுது. இந்த வருஷம் டிசம்பர் 16ஆம் தேதி காலை 6:57 மணிக்கு மார்கழி மாதமும் பிறந்துருச்சு. ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் இந்த மார்கழி மாதம்ங்கிறது இருக்கும். இந்த மாதத்துடைய முதல் நாள்லயே எல்லாருமே பூஜை வழிபாடுகளை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனா சில பேருக்கு இன்னமும் நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு. அதோட தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீராடி நம்ம வீட்டுல பூஜை செய்யறதும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதும் விரதங்கள் இருக்கிறதுனாலையும் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகளை நீங்க செய்யும். இந்த மாதம் முழுவதும் நாம விரதம் இருந்து வழிபட்டா இறைவனுடைய அருள் முழுவதுமாவே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இறைவனை வழிபடுறதுக்காகவே ஒதுக்கப்பட்டதுனால இந்த மாதத்துல எந்தவித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுறது இல்ல. மார்கழி மாதத்தை தேவர் மாதம்னு சொல்வாங்க. அதாவது கடவுளை வழிபடும் மாதம்ங்கிறதாகும். மார்கழி முதல் நாள் அதிகாலை 3 மணிக்கே என்னுடைய நாள் தொடங்கிருச்சு. வீடெல்லாமே சுத்தப்படுத்தி வாசல்லையும் கோலம் போட்டு நிலைவாசல்லையும் மாக்கோலம் போட்டு விளக்குகளையும் வச்சாச்சு. துளசி மாடத்திலையும் விளக்கேத்தி வச்சு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில இருக்கிற விளக்கையும் ஏத்தி வச்சிருந்தேன். நாம இந்த மாதிரி அதிகாலையிலே வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்கிறதுனால நம்ம வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாமே விரட்டி அடிக்கப்படும். நல்ல ஒரு நேர்மறை சிந்தனை தோன்றும் வண்ணமாவும் இருக்கும். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன்னு பகவான் கிருஷ்ணரே தனக்கு விருப்பமான மாதமா குறிப்பிட்ட மாதமும் இந்த மார்கழி மாதம் தான். இது தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதா, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமா கருதப்படுறதுனால இது புண்ணிய பலன்களையும் மோட்சத்தையும் தரும் மாதமாவும் கருதப்படுது. மாதங்கள்ல மிகவும் உயர்வான மாதமாவும் ஆன்மீக மாதமாவும் கருதப்படுறது இந்த மார்கழி மாதமாகும். பெருமாள், சிவன் ஆகிய தெய்வங்களின் வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற மாதமாகும். இப்பேற்பட்ட விசேஷமான மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறதுனால நாம நினைத்த காரியம் உடனே நடக்கும். நம்ம வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த, நினைத்த காரியங்களை நிறைவேற்ற லட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நாம பயன்படுத்திக்கலாம். பொதுவா பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது பிரம்மன்னு சொல்லப்படும் நான்முகனை குறிக்கக்கூடியது. படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவல சரஸ்வதி தாயார அமர செஞ்சு 24 கலைகளையும் படைத்தார். பிரம்ம முகூர்த்தத்துல திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. அந்த நேரம் எப்பவுமே சுபவேளை தான். இந்த நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சு இறை வழிபாட்டை செய்து நம்ம வேலையை செய்ய துவங்கினாலே அந்த நாள் முழுவதும் நமக்கு வெற்றி தான். பல கோடீஸ்வரர்களையும் உருவாக்கிய நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். இந்த நேரத்துல நாம வீட்டுல விளக்கேற்றி வழிபடுறது மூலமா சகல சௌபாகியங்களையும் பெறலாங்கிறது ஐதீகம். ஆரம்பிக்கிறது சரியா இருந்தா முடிவும் சரியாவே இருக்கும்.
ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாயிருந்தா நம்ம வாழ்க்கையில வெற்றி இடம் பெறும். அதனால சூரியனுக்கு முன் எழுந்து வழிபாடு செய்யறதுனால உயர்வான ஒரு வாழ்க்கைய நிச்சயமா அடைய முடியும். தினமும் அதிகாலையில 3 மணிக்கு துவங்கி 5:30 மணி வரையிலான இந்த காலத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்வோம். நம்ம வீட்டுல எத்தனை விளக்குகள் ஏற்றி வச்சிருந்தாலும் இந்த நேரத்துல தனியா பிரம்ம முகூர்த்தத்துக்கான விளக்கா 5 விளக்குகள் ஏத்தி வைக்கலாம். நமக்குள்ள பஞ்சபூதங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இயற்கையில தான் இறைவன் கலந்திருக்கிறதுனால அதை உணர்த்தும் விதமாவே 5 விளக்குகள் ஏற்றப்படுது. அதுக்கு இந்த மாதிரி பித்தளையிலான விளக்குகள் இல்லைன்னா மண் அகல் விளக்குகள் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த நேரத்துல நெய் தீபம் ஏத்துறது ரொம்பவும் நல்லது. முடியலனாலும் பரவாயில்ல, நல்ல நெய் தீபம் கூட நம்ம ஏத்தலாம். முடிஞ்சா அதுல ஒரு சொட்டு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தலாம். அந்த விளக்குகளை சுற்றிலும் பூக்களை உதிர்த்து விட்டு இந்த விளக்கை ஏத்தி வைக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல 5 விளக்கு தான் ஏத்தி வைக்கணும்னு இல்ல, நீங்க சாதாரணமா உங்க வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு கூட ஒரு அகல் விளக்கு வச்சு கூட நீங்க ஏத்தி வைக்கலாம். வாழ்க்கையில மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சத்தோட நினைத்த காரியங்களை நிறைவேற்ற இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் உகந்த ஒரு நேரம். அதே மாதிரி நம்ம மனதுல இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான ஒரு நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். எதை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைக்கிறதுக்கும் கூட இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம். விளக்கேத்தும் போது குலதெய்வத்தை நினைச்சு மனதுல வேண்டுதலை வச்சு ஒரு குறிக்கோளோட இந்த விளக்கை ஏத்தி வைக்கலாம். இந்த அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து நம்ம எந்த விஷயங்களை செய்கிறோமோ அதுல வெற்றியை நிச்சயமா அடைய முடியும். இந்த மாதிரி நாம நம்ம வீடு முழுவதும் தீபங்கள் ஏத்தி வைக்கும் போது நம்ம வீடும் நல்ல மங்களகரமா இருக்கும். நம்ம மனமும் சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிக்கும். அந்த நாளை புதியதா பிறந்ததாவும் உணர முடியும். நாம நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்னா நடக்கவும் ஆரம்பிக்கும். நம்ம வீடு முழுவதும் லட்சுமி கடாட்சமும் அவ்வளவு நிறைவா இருக்கும். இது எல்லாமே ஒரே நாள்ல நடந்துடணும்னு நினைக்க கூடாது. நம்ம வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கும்னு பார்க்கணும். தொடர்ந்து 48 நாள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு இந்த வழிபாட்டை நம்ம செய்து வந்தோம்னா நம்ம நினைத்தது அத்தனையும் நிறைவேறும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒவ்வொன்னா படிப்படியா குறையவும் தொடங்கும். 48 நாள் தொடர்ந்து செய்ய முடியாதவங்க 21 நாள் கணக்கு வச்சு கூட செய்யலாம். அதுவும் முடியலனாலும் 9 நாட்கள் கூட இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த விளக்க ஆண்கள் பெண்கள்னு யார் வேணும்னாலும் ஏத்தி வைக்கலாம். இன்றைய வாழ்க்கையில வெற்றி பெற்ற எல்லாருமே அதிகாலையில எழுந்தவர்களா தான் இருப்பாங்க. பெரிய சாதனை படைத்த மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் கூட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் எழுந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. இந்த நேரம் அனைத்து விதமான சுப காரியங்களும் செய்யறதுக்கான உகந்த ஒரு காலமா சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைச்சு வழிபடுறதுனால பலவிதமான பலன்கள் கிடைக்கும்னு நம்ம சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னுள்ள அதிகாலை பொழுத உஷத் காலம்னு சொல்வாங்க. அந்த சமயத்துல தேவர்கள், சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான் மண்டலத்துல சஞ்சரிக்கிறதா ஐதீகம் உண்டு.
உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தர்றது காலையில கண் விழிக்கிறதாகும். இந்த நேரத்துல செய்யும் வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை பெற்று தரும். இந்த நேரத்துல கண்டிப்பா நாம தூங்காம தியானம், வழிபாடு இந்த மாதிரியான பயனுள்ள பணிகளை செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகளும் உண்டாகும். வழக்கமா கோவில்கள்ல காலையில திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லப்படும் சுப்பிரபாதம் பாடிதான் இறைவனை துயில் எழுப்புவாங்க. அருகில இருக்கிற கோவில்கள்ல இந்த பாடலை கேட்டு கூட நம்ம கண் விழிச்சிருப்போம். ஆனா பக்தர்கள் எல்லாமே தேடி போய் பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பும் மாதம் இந்த மார்கழி மாதமாகும். அதிகாலை நேரத்துல எழுந்தாலே உடல் சுறுசுறுப்படையும், ஆரோக்கியமாவும் இருக்கும். சத்தம் இல்லாம பரபரப்பு இல்லாம காரியங்கள் சிறப்பாகவும் முடியும். சுத்தமான காற்று இருக்கும். அதிகாலை பொழுதுல வெளியில நடந்து செல்றதுனால சுத்தமான காற்று சுறுசுறுப்பு உண்டாக்கி நம்ம உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த நேரத்துல நாம முதல்ல நம்ம வீட்டுல துளசி செடி இருந்தா அந்த துளசி செடிக்கு ஒரு விளக்கும், நிலைவாசல்ல 2 விளக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில நம்ம விளக்கு ஏத்தணும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேருழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதத்துல ஆண்டாள் கண்ணனை நினைத்து உருகி பாடிய திருப்பாவை பாடலையும் மாணிக்க வாசகரால சைவ சமயத்தின் முதற் கடவுளான சிவபெருமானுக்காக பாடப்பட்ட திருவெண்பாவையும் நாம இந்த மாதத்துல பாடலாம். மேலும் அந்தந்த நாளுக்கான தெய்வங்களுக்கு உண்டான பாடல்களையும் மந்திரங்களையும் நாம சொல்லி வரும்போது அதுக்கான பலன்கள் அதிகமாவே இருக்கும். தினமும் நாம அபிராமி துதி படிக்கலாம். மகாலட்சுமிக்கு ஏற்ற அனைத்து விதமான பாடலையும் படிக்கலாம். அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு எந்த பாடல் எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் அதை எல்லாமே படிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம எந்த மந்திரம் சொன்னாலும் அதுக்கு பலன்கிறது 100 மடங்கா நமக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா இந்த நேரத்தை தவற விடாம இந்த நேரத்துல எழுந்து வழிபாடு செய்யுங்க. இந்த 48 நாளும் நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு பார்த்தாலே நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயமா நிகழ்ந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.